அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் வருடம் பிறக்க போகுதுங்க. அதாவது குரோதி ஆண்டு முடிந்து விசுவாவசு வருடம் தொடங்குது. இந்த வருடத்தில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் மூன்றாவது ராசியான மிதுன ராசிக்காரர்களுக்கு என்ன பலன் அப்படின்னு பார்க்கலாம். அதில் குறிப்பாக சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பொருளால் இனி இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த மாதிரியான மாற்றங்கள் தான் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னெண்டு ராசியில் என்ன ராசிங்க, அதோ அதே போல் உங்களுக்கு சிவன்மலை ஆண்டவர் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சிவன்மலை சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை மூன்று முறை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன் அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். இதே போல் உங்களுக்கு வாழ்க்கையில் நான் நிறைய கஷ்டங்களை பார்த்துட்ருக்கேன். ஒரு வீட்டில் ஒரு திருமணம் நடக்கணும் அப்படின்னா நிறைய வரன் பார்த்துருப்பாங்க, ஆனால் அது அமையாமல் போயிருக்கும். அதே போல் ஒரு குழந்தை பிறக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாமதமாயிட்டே இருக்கிறது. எப்போ பார் வீட்டில் சண்டை சச்சரவுமா ஒரே எதிர்மறையான விஷயங்களாகவே நடந்துட்டுருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு சொல்லப்படும். நாம் இப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு பலன்கள்லாம் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். நடத்தையில் தெளிவும் சிந்தனையில் நிதானமும் கொண்ட மிதுன ராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீக பெரியோர்களை சந்தித்து அவர்களுடைய ஆசிகளை நீங்கள் பெறக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாங்க. செய்தொழிலில் மேன்மை உண்டாகும். சிக்கலான வழக்குகளில் இருந்தவங்களுக்கு கூட திடீரென அனுகூலமான விடுதலை கிடைக்குங்க. எடுத்த அனைத்து காரியங்களிலும் வெற்றி காண்பீங்க. உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தி கூடும். ஆதரவற்றோர்களும் நலிந்தோர்களும் அடக்க அடைக்கலம் கொடுத்து ஆதரவு கொடுப்பீங்க. சமுதாயத்தில் உயர்ந்தோரோட நீங்கள் அறிமுகமாகக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் மிதுனராசிக்காரர்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. பெற்றோர் வழியில இருந்து உங்களுக்கு அதிகப்படியான நன்மைகள் கிடைக்கிறதுக்கான நாட்களாக அமைய போகுதுங்க. பூர்வீக சொத்துக்களில் சுமூகமாக பாக பிரிவினைகளும் உண்டாகும். குடும்ப பாரம்பரியத்தில் காப்பாற்றக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். தமிழ் புத்தாண்டில் மிதுன ராசியில குரு பகவான் நுழைய இருக்காரு. அதோடு சனி சாதகமான அமைப்பு இருக்கிறதால உங்களுக்கு ஆண்டு முழுவதுமே சிறப்பான முன்னேற்றமும் வெற்றிகளும் பெறக்கூடிய பலன், நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வேலையை மாற்ற முயற்சி செய்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்குங்க. இது மட்டும் இல்லாமல் புதிய தொழில் வியாபாரத்துக்கான முயற்சியில் ஈடுபடுவீங்க. இதுவரை உங்களுடைய தந்தையுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். உங்களுடைய உறவுல இனிமையும் இணக்கமான சூழலும் அதிகரிக்கும். வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாக அமையும். உத்தியோகஸ்தர்களுக்கு பணியிடத்துல புதிய பொறுப்புகளும் புதிய பதவிகளும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அதனால மிதுன ராசிக்காரர்களுக்கு ரொம்ப நல்ல பலன் தான் அமைய போகுது. அதனால் நீங்கள் எந்த விதமான வருத்தமும் உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு மேலும் இந்த தமிழ் புத்தாண்டில் நிறைய ராசிக்காரர்களுக்கு நல்ல நல்ல பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு. வேலையை மாற்ற முயற்சி செய்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியது அப்படின்னு முதலாவதாக மிதுன ராசிக்காரர்களுக்கு சொல்கிறாங்க. அதாவது ஒரு சிலர் ஒரு விருப்பத்தோட அந்த வேலையை பிடிச்சு செய்வாங்க. ஒரு சிலர் விருப்பமே இல்லாமல் நம்ம இங்கே வந்துட்டோமே சம்பாதிக்கணுமே அப்படிங்கிறதுக்காக அந்த வேலையில் இருந்து செய்துட்டு வருவாங்க. அப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த ஆண்டு அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா அது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதிய தொழில் வியாபாரத்திற்கான முயற்சியில் ஈடுபடுவீங்க. இதுவரை உங்களுடைய தந்தையுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். உங்கள் உறவுல இனிமையும் இணக்கமான சூழலும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு எல்லாமே சிறப்பானதாக தொடங்க இருக்கு அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த தமிழ் புத்தாண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய இந்த ஏப்ரல் பதினான்காம் தேதி வருதுங்க. மிதுன ராசிக்காரர்கள் உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க, நிச்சயமாக நல்லது. முருகப்பெருமானுடைய வழிபாடு செய்யும் போது அது மேலும் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை பெற்று கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் நீங்கள் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபட்டுட்டு வாங்க, அது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலனை பெற்று கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது இது மாதிரியான ரொம்பவே பயனுள்ள பலன்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். உங்களுடைய இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு மேலும் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, உங்களுடைய கணவர் உங்களிடம் இருந்து தொலைவில் இருப்பது போல தோன்றும் போது அவசரமாக ஊகங்கள் செய்வதை தவிர்க்கவும். உணர்வுகள் குழப்பமானதாக இருக்கலாம், ஆனால் அவை ஒரு பிரச்சனை இருக்கிறத குறிக்க வேண்டிய அவசியம் இல்லை. யாரையுமே நீங்கள் குறை சொல்லாமல் உங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துங்க அப்படின்னும் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு சின்ன ஒரு எச்சரிக்கையாகவும் சொல்லப்படுது. மேலும் உங்கள் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் பரிகாரங்களாக ஏழை எளியவர்களுக்கு உங்களால் முடிந்த ஒரு ஒரு உதவியை செய்யும்போது அது நல்ல பலனை கொடுக்கும். சிலருக்கு வெளிநாடு அடிக்கடி போக வேண்டிய ஒரு சூழ்நிலை கூட வரலாங்க. அதனால் உறக்கம் கெட்டு போகலாம். கணவன் மனைவியிடையே சிறு பிரிவுகள் இருக்கலாம். வம்பு வழக்குகள் தீர்வுக்கு வரும். குழந்தைகளால் லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். முதலீடுகளின் மூலமாக நஷ்டம் காண்பீங்க. உங்களுடைய வாழ்க்கை துணை மற்றும் தொழில் கூட்டாளிகள் முதல் முதலீடு விஷயத்தில் உங்களுக்கு ஏமாற்றலாம். அதனால் நீங்கள் ரொம்பவே எச்சரிக்கையாக இருங்க. யாரையுமே உடனுக்குடன் நம்பி நீங்கள் எந்த விஷயத்திலையும் ஏமாறாமல் இருக்கிறது நல்லது. வம்பு வழக்கு இவை எல்லாமே இருக்குது அப்படின்னா அது கண்டிப்பாக ஒரு தீர்வுக்கு வரக்கூடிய காலகட்டமாக இருக்கலாம். குழந்தைகளால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் இருக்குது அப்படின்னே சொல்லலாங்க.
அவர்களுக்கு அதை பற்றி நீங்கள் தெரிவிக்க வேண்டும். வெளியில் இருந்து வரக்கூடிய பணம் உங்களை வந்து அடையக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குதுங்க. நம்ம என்னடா வெளியில் நிறைய பணம் கொடுத்துட்டோமே, கடன் கொடுத்துட்டோமே, அதை நம்மளால் வசூலிக்க முடியலையே அப்படின்னு நீங்கள் ரொம்ப வருத்தத்தில் இருந்தீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு கண்டிப்பாக வெளியிலேருந்து வரக்கூடிய பணம் நல்ல ஒரு சிறப்பாக வந்து அடையும் அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் சின்ன சின்ன தடைகள் எப்போதுமே இருக்குங்க. எப்போதுமே ஒரு ஏறுமுகமாகவே இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. சின்ன சின்ன சறுக்கல்களும் சின்ன சின்ன தவறுகளும் உங்களுக்கு இருக்கலாம். வருமானம் உங்களுக்கு கண்டிப்பாக திருப்திகரமாக இருக்கலாம். பங்கு சந்தை மூலமாக லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க. இது மட்டும் இல்லாமல் குழந்தைகளால் உபரி வருமானம் வரக்கூடியதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. வேலையின் மூலமாக வரக்கூடிய வருமானம் சிறிது தடைப்படலாம். நாம் எதிர்பார்த்ததை விட சற்று தாமதமாக வரக்கூடியதாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. கணவன் மனைவிக்கு இடையில நல்ல ஒரு நெருக்கம் ஏற்படும். அப்பப்போது சண்டை சச்சரவு பிரச்சனை அப்படின்னு வந்துட்டே இருக்குது அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இனி வரக்கூடிய காலகட்டத்தில் அதெல்லாம் கொஞ்சம் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மேலும் கர்வத்தை விட்டொழித்தா வெற்றி காண்பீங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மாணவர்கள் குறிப்பாக முதுகலை பயிலக்கூடிய மாணவர்கள் ரொம்ப சிறப்பாக கல்வி பயிலுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நேரத்தில் நீங்கள் படிக்கக்கூடிய பாடத்திட்டம் எல்லாமே உங்களுக்கு பிற்காலத்தில் ரொம்பவே கை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறதால எதையுமே சாதாரணமாக நினச்சி நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். நல்லபடியாக படிக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. இதனால் நல்ல மதிப்பெண்கள் பெறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த மதிப்பெண்கள் உங்கள் வாழ்க்கையவே மாற்றக்கூடிய மதிப்பெண்களாக இருக்கலாம். சக மாணவர்களிடையே பெயர், புகழ், அந்தஸ்து இவை எல்லாமே உயரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. உங்களுடைய எண்ணங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறும். நீங்கள் ஒரு லட்சியத்தை வச்சு செயல்பட்டுட்டு இருக்கீங்க, நாம் இந்த இடத்த அடையணும், நமக்கு இது நடக்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் ஒரு படிப்போ அல்லது தொழிலோ எதை நீங்கள் செய்தாலும் சரி, அதில் கண்டிப்பாக உங்களுக்கு பெயர், புகழ், அந்தஸ்து இவை எல்லாமே தற்போது உயர்ந்து காணப்படக்கூடிய காலகட்டமாக தாங்க அமையுது. உங்கள் எண்ணங்கள் வெற்றி பெறும். குடும்பத்தில் திருமண நிகழ்வுகள் கண்டிப்பாக நடக்கும். ஒரு சுபகாரியம் நடக்கலையே அப்படின்னு சொல்லி கோவில் கோவிலாக போய் வழிபட்டுட்டு இருந்தீங்களா, இனிமேல் உங்களுக்கு அந்த கவலையே வேண்டாம். கண்டிப்பாக அந்த சுபகாரியம் நடக்கிறதுக்கான நேரம் வந்துருச்சு. தானாக அது சிறப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் திருமண நிகழ்வுகள் கண்டிப்பாக நிகழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மேலும் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படக்கூடிய வருடமாக இந்த வருடம் அமையுது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் கண்டிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே நல்ல பலன்களை தான் கொடுக்க போகுது. அதனால் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய வழிபாடை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. முடிந்த வரைக்கும் குலதெய்வ வழிபாடை அதிகமாக எடுத்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு மிகவும் சிறப்பு. முடிந்த வரைக்கும் குலதெய்வ கோவிலுக்கு அடிக்கடி சென்று வழிபட்டுட்டு வர்றது உங்களுக்கு மேலும் மேலும் நன்மையை பெற்றுக் கொடுக்கும்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் இந்த மிதுனம் ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்க போகுது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது மாதிரியான ஆன்மீக தகவல்களும் ஜோதிட தகவல்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.